வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இறால் கிரேவி. ரொம்பவே சூப்பரான டேஸ்டான இறால் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். 10 வத்தல் எடுத்துருக்கிறேன். அது கூட 2 டீஸ்பூன் அளவு மல்லி விதை சேர்த்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இது எல்லாமே நம்ம வெறும் கடாயில் தான் சேர்த்துருக்குறோம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். 2 டீஸ்பூன் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து கிரேவியோட திக்னஸ்க்காக. 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். வத்தல் கமராமல் இருக்கும், அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல் வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். கருகிராமல் பார்த்து வறுத்துக்கோங்க. வத்தல் வறுபட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதை நல்லா ஆற விட்டுட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம இதை அவ்வளோவுமே பவுட்ரு தனியாகவும் போடலாம். ஆனால் இப்படி வறுத்து திரித்து போடும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இதை பவுட்ரு பண்ணியாச்சு. இது கூட 1 கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயை காய வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கிடுவோம். இதில் மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்கலை. இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாடை போகட்டும். அதை அரைச்சி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஆகும் பச்சை வாடை போக. அது போய் எண்ணெய் பிரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோடு சேர்த்துருவோம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். விதையை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். விதையோடு சேர்க்கிங்கன்னா சின்ன தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. அரைச்சி போடாதீங்க, போட்டிங்கன்னா அது புளிப்பு டேஸ்ட் கொடுத்துரும். தக்காளி நல்லா வெந்ததும் நம்ம கழுவி வச்சுருக்கிற இறாலை அதோடு சேர்த்துக்கலாம். அரை கிலோ இறால் இன்றைக்கி நான் எடுத்துருக்கேன். அதை அதோடு சேர்த்துருவோம். இறால் ஏற்கனவே தண்ணி விடும், அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்லை, இறாலில் உள்ள தண்ணியே போதும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. இறால் வேக 5 நிமிஷம்தான் ஆகும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை மூடி வச்சு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். நம்மளோட இறால் கிரேவி இப்போது சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை மல்லித்தழை தூவி நம்ம பரிமாறிடலாம். நாங்கள் இப்போ இறால் கிரேவி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.